வணக்கம். இந்த பதிவில் ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு மே மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மூலமாக என்னென்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு காத்திருக்கின்றது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமானது ராசி பலன்கள் அப்படிங்கிறது தயவு செஞ்சு பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. ஸோ ராசி பலன்களில் சொல்லப்பட்ட விஷயங்களை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்ல அப்ளை பண்ணி குதிக்கவும் தேவையில்லை, பயப்படவும் தேவையில்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான பலன்கள் சொல்லப்படுது அப்படின்னாலும் சரி, நெகட்டிவான பலன்கள் சொல்லப்படுதுனாலும் சரி, அது உங்களுடைய சுயஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தியினுடைய அடிப்படையில் தான் கிடைக்கும். அதனுடைய அளவும் அதனுடைய காலமும் அதுதான் தீர்மானிக்க போகுது. அதாவது எவ்வளோ கிடைக்கணும், எவ்வளோ காலத்துக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது, அல்லது கிடைக்கவே கிடைக்காதா அப்படிங்கிறதையும் அதுதான் தீர்மானிக்க போகுது. ஸோ உங்களுடைய சுயஜாதகத்தில் உள்ள பலன்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். வெறுமனே ராசி பலனை மட்டுமே நம்பி முக்கியமான முடிவுகளை தயவு செஞ்சு எடுக்காதீங்க. மேலும் இந்த பதிவை பார்க்கும் பொழுது உங்களுக்கு கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்க போகுது, அள்ளி கொடுக்க போகுது, இத்தனை வருஷம் கழிச்சு நீங்கள் அமோகமாக இருக்க போறீங்க, உங்களுடைய வாழ்வே டோட்டலாக மாறப்போகுது, 100% துல்லியமாக இது நடக்கும், அதிர்ஷ்டம் கொடுக்க போகுது, ஜாக்பாட் அடிக்க போகுது இப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்த்து தயவு செஞ்சு இந்த பதிவை கேட்காதீங்க. அப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டீங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். சரி, குரு பகவானுடைய ஒரு நிலையானது ராசியில வந்து உட்கார போகுது. இதுக்கு பேர் ஜென்ம குரு அப்படின்னு பேரு. இது வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பு ஜாதகத்துல இருக்கும் பொழுது குருச்சந்திர யோகம்னு சொல்லுவாங்க. இதனுடைய பார்வையில வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் கனெக்ட் ஆகுது. இதுல 5ஆம் இடத்துல ஆல்ரெடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோச்சாரத்துல கேது பகவான் இருக்கிறார். ஸோ அங்க வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது பலம் பெறாது. அடுத்ததா 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார சனி பகவானுடைய பார்வையும் அங்க வந்து கனெக்ட் ஆகுது. ஸோ அங்க சில விஷயங்களுக்கு நன்மை, சில விஷயங்களுக்கு கெடுதல் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்ததா 9ஆம் இடத்தை மட்டும்தான் எந்த கிரகத்தினுடைய நெகட்டிவ் அமைப்பும் இல்லாம முழுமையா தன்னுடைய பார்வையை செலுத்துது. ஸோ இதுல 9ஆம் இடம் மட்டும்தான் முழுமையான நல்ல பலனை பெறப்போகக்கூடிய தன்மையில இருக்குது. சரி, ஜென்மத்தில் வந்து அமரக்கூடிய குரு பகவானால் இதுவரை இல்லாத அளவுக்கு மனதில் புதிய தெம்பு வரும். கடந்த கால நிகழ்வால் மனக்கலக்கமும் ஒரு பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பமும் இருந்த நிலை அப்படிங்கிறது மாறி புதிய பாதை புலப்படும் காலம். வேலை செய்யும் இடத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். படிப்பில் சற்று அதிகமாகவே கவனம் எடுத்து படிக்கும்படி இருக்கும். பொருளாதார அளவில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். கடன்கள் கொஞ்சம் அடையும். புதிய கடன்களும் வாங்க வேண்டிய சூழல் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக உங்களுடைய ஜாதகத்துல பாசிட்டிவான தசாபுத்தி நடப்பில் இருந்தால் அப்படியே உங்களுக்கு இந்த பலன்கள்லாம் கிடைச்சும். இன்கேஸ் பாசிட்டிவான தசாபுத்திகள் இல்லை, அதாவது நன்மை தரக்கூடிய தசாபுத்திகள் இல்லை, தீமை தரக்கூடிய ஒரு தசாபுத்தி தான் நடப்புல இருக்குதுன்னு வைங்க, இதே பலன்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ்ல இருக்கும். அதாவது இதுவரை இல்லாத அளவுக்கு குழப்பங்களும் மனக்கலக்கங்களும் அதிகமாகும். எந்த பக்கம் போறது அப்படிங்கிறது தெரியாம தவறான பாதையில வேகமா போயிருவீங்க.
வேலை செய்யும் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையில் இதுக்கு முன்னாடி நீங்க தெரிந்தோ தெரியாமலோ செய்த விஷயத்துக்காக கண்டிப்பா இந்த டயத்துல பிரச்சனையில மாட்டிக்குவீங்க. படிப்புல என்னதான் கவனமா படிச்சாலும் உங்களால வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். பொருளாதார அளவில் பிரச்சனைகள் எக்கச்சக்கமா இருக்கும். கடன்கள் எக்கச்சக்கமா அதிகமாகும். இது போக புதிய கடன்களும் வாங்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். ஸோ உங்களுக்கு நன்மையா தீமையா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியினுடைய அமைப்பில் தான் தீர்மானிக்கப்படுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக குரு பகவானுடைய பார்வையானது வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கு வந்து விழுவுது. ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடியது பூர்வ புண்ணியஸ்தானம். ஸோ இந்த பூர்வ புண்ணிய பலம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். குழந்தை பிறப்பு தாமதமாகி கொண்டிருந்தால் இந்த சமயத்துல சரியான முயற்சி பண்ணீங்கன்னா கைமேல் பலன் நிச்சயமாக உண்டு. பூர்வீக ஊரில் உங்களுடைய தரத்தை கண்டு உங்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் உண்டாகும். குழந்தைகளுக்கு தேவையான செலவுகள் மனசுக்கு பிடிச்ச வகையில பண்ண முடியும். தெய்வத்தினுடைய மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்றவங்க மிக அதிகப்படியான மாற்றத்தை உணரக்கூடிய காலம். மனதுக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இருக்கும். பத்திரிகை துறையில் உள்ளவர்களுக்கும் மீடியா துறையில் உள்ளவர்களுக்கும் மிக நல்ல முன்னேற்றமான காலம் அப்படிங்கிறது இருக்கும். காதல் திருமணம் நிகழக்கூடிய அமைப்பு வலுப்பெறக்கூடிய நிலை. இதுவரை உங்கள் வாழ்க்கை துணையை சந்திக்காத நபர்கள் இனி அவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது இருக்குது. காதலில் அடுத்த கட்டம் நெருக்கத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது இது ரொம்ப முக்கியமானது. ஸோ இப்போ சொன்னது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவான பலன்களை தரக்கூடிய தசாபுத்தி நடப்பில் இருந்தால் அப்படின்னு அர்த்தம். இதே நெகட்டிவான தசாபுத்தி நடப்பில் உங்களுக்கு இருக்குன்னு வைங்க, பூர்வ புண்ணிய பலம் வேலை செய்யாது. குழந்தை பிறப்பு பிரச்சனை இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். நீங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் அங்கே ரிசல்ட் இருக்காது. உங்களுடைய தரத்தை கண்டு அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய நிலையை பார்த்து பூர்வீகத்துல உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் குறையும். உங்க மேல வச்சிருந்த நம்பிக்கை குறையும். குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலவுகள் பண்ற மாதிரி இருக்கும். அந்த செலவுகள் உங்களுக்கு பிடிக்காத வகையில அல்லது வந்து கட்டாயத்தின் பேரில் நீங்கள் செய்யும்படி இருக்கும். நீங்க என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வத்தை நோக்கி கும்பிட்டாலும் ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்காது. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் எதுவுமே உங்களை சுத்தி இருக்காது. முன்னேற்றம் இருக்கிற மாதிரி காமிச்சு கடைசி நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்காது. காதல் திருமணம் நடப்பதற்கு ரொம்ப ரொம்ப போராடும்படி இருக்கும். சிலருக்கு வந்து காதல் திருமணம் கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டா கனியாக, அதாவது காதல் திருமணம் பண்றதுக்காக காத்திருந்து கடைசி நேரத்தில் வீட்டில் பார்த்து பண்ற கல்யாணமே பண்ற மாதிரி ஆயிரும். ஸோ இது வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வருவாங்க அப்படின்னு நினைச்சிக்கிட்டு இருந்த நபர் ட்ராக் மாதிரி வேற பக்கம் போயிடுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. ரொம்ப முக்கியமா காதல்ல அடுத்த கட்ட நெருக்கத்தை தந்து அதனால பிரச்சனையும் அவமானத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ரொம்ப முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே திருமணமாகி பிரிந்திருக்கிறவங்களுக்கும் இது பிரச்சனையை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அடுத்ததா ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஸோ இது திருமண காலம் சார்ந்து முயற்சி செய்பவர்களுக்கு பாசிட்டிவான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா குருபலம் அப்படிங்கிற அமைப்புல வந்து கனெக்ட் ஆகுது. ஸோ வந்து திருமணம் ஆகட்டும், மறுமணம் ஆகட்டும், அதாவது முதல் திருமணமோ இரண்டாம் திருமணமோ அல்லது அதுக்கு அடுத்தபடியில மூணாவது திருமணம் பண்றதாகவே இருக்கட்டுமே. ஸோ திருமணம் அப்படிங்கிற வகையில் அது எத்தனையாவது திருமணமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு திருமணம் சார்ந்து என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்கணுமோ, என்ன நீங்க எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கு நல்ல ஒரு பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. முக்கியமாக வந்து தொழிலையும் கூட்டாளிகள் மூலமாக புதிய முயற்சிகள் வெற்றி பெற செய்யும். வாழ்க்கை துணை மூலமாக சேர்ந்து சில பேர் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வேலை பண்ணுவாங்க அல்லது தொழில் பண்ணுவாங்க. அவங்களுக்கு மிக சரியான மிக சூப்பரான ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். வெளிநாடு சென்று சம்பாதிப்பதற்கும் அந்த வெளிநாட்டில் உள்ள சம்பாத்தியத்தை இங்கே கொண்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதற்கும் மிக நல்ல ஒரு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பாசிட்டிவான காலகட்டம். ஸோ வீடு வாங்குறதுக்கும் சரி, சொத்து வாங்குறதுக்கும் சரி, நல்ல பாசிட்டிவான ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிறது எல்லாமே கொடுக்கும். இது அத்தனையும் எப்போ கொடுக்கும்? உங்களுடைய ஜாதகத்துல பாசிட்டிவான கிரகத்தினுடைய தசாபுத்தி நடப்பில் இருந்தால் கண்டிப்பாக இது கிடைக்கும். இன் கேஸ் அப்படி இல்லை, பாசிட்டிவான ஒரு கிரக தசாபுத்திக்கு பதிலாக நெகட்டிவான பலன்களை தரக்கூடிய ஒரு கிரக தசாபுத்தி இருந்துச்சுன்னா இதே விஷயங்கள் உங்களுக்கு திருமண முயற்சியில திருமணத்தை பண்ணி வச்சு கஷ்டப்படுத்தும். அது முதல் திருமணமாகவோ இரண்டாம் திருமணமாகவோ மூன்றாம் திருமணமாகவோ எத்தனையாவது திருமணமாக இருந்தாலும் சரி, திருமணத்தை இது மேக்சிமம் நடத்தி வச்சிடும். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒர்ஸ்டான ஒரு தசாபுத்தி நடப்புல இருந்தால் மட்டும்தான் திருமணத்தை டோட்டலாகவே செய்ய விடாது. நார்மலாக கெடுதல் தரக்கூடிய ஒரு பலன் அப்படிங்கிறது உங்களுடைய தசாபுத்தி அமைப்பின்படி உங்களுக்கு இருந்துச்சுன்னா திருமணத்தை செய்ய வச்சு கஷ்டப்படுத்தும். சரிங்களா? கூட்டாளிகள் மூலமாக புதிய முயற்சிகள் எடுக்க வச்சு கஷ்டப்படுத்தும். வாழ்க்கை துணை மூலமாக சேர்ந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா சேர்ந்து வேலை பார்க்கக்கூடியவங்க, தொழில் பண்ணக்கூடியவங்க ஆரம்பத்துல நல்ல சப்போர்ட் கிடைக்கிற மாதிரி கிடைச்சி போக போக கடைசியில உங்களுக்கு அதுல வந்து பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அந்த பிரச்சனைக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப் கிட்ட நீ தான் காரணம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட இல்லை இந்த பிரச்சனைக்கு நீங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி சண்டை போடுற மாதிரி வந்து கணவன் மனைவிக்குள் பிரிவினை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் அப்படிங்கிறது இங்க இருக்குது. சரிங்களா? வெளிநாடு சென்று சம்பாதிப்பதற்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஆசையை தூண்டி அங்கே போய் கஷ்டப்படுத்த வைக்கும். இல்லையா, வெளிநாட்டுக்கு இருந்து ரொம்ப வருஷமா இருந்து அங்கே சம்பாதிச்ச காசை இங்கே கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வகையில இன்வெஸ்ட்மெண்ட் செய்ய வச்சு நீங்க சம்பாதிச்சத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாள்ல அல்லது சில நாட்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இழக்க வைத்து விடும். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய பலம் ரொம்ப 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 அதிகமாகுது. பூர்வ புண்ணிய பலம் பொறுத்தளவு 5ஆம் இடமும் பூர்வ புண்ணிய பலம் தான், 9ஆம் இடமும் பூர்வ புண்ணிய பலம் தான். இதுல வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் அப்படிங்கிறது ஜாதகர் செய்த பூர்வ புண்ணியத்தால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் தீமைகள். சரிங்களா? இதே வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் சொல்லக்கூடியது அவர்களுடைய முன்னோர்கள் செய்த பூர்வ புண்ணிய பாவத்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் தீமைகள். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய ஆசிகள் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய எல்லா முயற்சிக்குமே நல்ல ரிசல்ட் இருக்கும்.
பல நாள் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் ஒவ்வொன்றாக நல்ல விதமாக நடக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை காப்பாற்ற முடியும். இதுவரை உங்களை மதிக்காத நபர்கள் கூட இனி மதிக்க போகக்கூடிய சூழ்நிலை உங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். எதிர்காலத்தில் நீங்கள் நல்ல நிலைக்கு வர தேவையான விஷயங்கள் எல்லாமே இப்போது உங்களுக்கு வேலை செய்ய போகுது. நடந்து போயிட்டு இருக்கிற நீங்க சொகுசு கார்ல அல்லது நல்ல வண்டியில போறதுக்குரிய ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். ஸோ கவலை இல்லாம பயம் இல்லாம முயற்சியில நல்ல கவனம் செலுத்தி வந்தீங்க அப்படின்னா ரிசல்ட் மிகவும் நன்றாக இருக்கும். சிலருக்கு புனித யாத்திரைகள் சென்று வரும் காலம் அமைப்பு வலுப்பெறுது. நீண்ட கால கனவுகள் அப்படிங்கிறது நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. ஸோ இது அத்தனையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு நடக்கக்கூடிய பாசிட்டிவான கிரகத்தினுடைய தசாபுத்தியும் கனெக்ட் ஆனிச்சுன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இன்கேஸ் பாசிட்டிவான கிரகத்தினுடைய ஒரு தசாபுத்தி உங்களுக்கு நடக்கல, நெகட்டிவ் தரக்கூடிய வகையில உள்ள தசாபுத்திங்கிறது உங்களுக்கு நடப்புல இருக்குன்னு வைங்க. அப்ப இந்த பூர்வ புண்ணிய பலம் முழுமையான பலன்களை கொடுக்க முடியாது அப்படின்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு ஜஸ்ட் பாஸ் அப்படிங்கிற கேட்டகரியில உங்களுக்கு பலன்கள் கண்டிப்பா கொடுத்துரும். ஏன்னா குரு பகவானுடைய 9ஆம் இடத்துக்கு பார்வைக்கு எப்பவுமே ஸ்பெஷல் ரொம்ப அதிகம். ஸோ அதனால உங்களுக்கு தீமை தரக்கூடிய தசாபுத்தியே நடப்புல இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகளை கொடுக்கக்கூடிய, அதாவது பார்த்தீங்கன்னா ஃபெயிலும் கிடையாது, ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த கேட்டகரியில உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக பாஸ் பண்ண வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன வகையில் ப்ளஸ் கிடைக்கும், என்னென்ன வகையில் மைனஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ராசியை மட்டுமே வைத்து தீர்மானமாவது கிடையாது. ராசிக்கும் உங்களுடைய ஜாதக அமைப்புக்கும் உள்ள தொடர்புல என்ன தசாபுத்தி நடப்புல இருக்குது, அவை நன்மை தருமா தீமை தருமா, அந்த நேரத்துல உங்களுக்கு குரு பகவானின் நிலைப்பாடு எப்படி இருக்குது, இதை பேஸ் பண்ணி தான் ஃபைனல் அவுட்புட். ஸோ நன்மை கிடைக்கிறதாகட்டும் தீமை கிடைக்கிறதா இருக்கட்டும், அதுக்கான வாய்ப்புகளை மட்டும்தான் குரு பயிற்சி கிரியேட் பண்ணும். அந்த வாய்ப்பை முழுமையா பயன்படுத்தி கொண்டு வந்து கொடுக்கறதோ அல்லது கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி வேணாம்னு சொல்லி டாட்டா காமிக்கிறதோ அல்லது கொண்டு வந்து கொடுக்காமலே இருக்கிறதோ அப்படிங்கிறது யார் முடிவு பண்ண போறாங்க அப்படின்னா உங்களுடைய சுயஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்தி அப்படிங்கிறது மட்டும்தான் மிக முக்கியமானது. வாழ்த்துக்கள்.